இந்த அஞ்சலி இருந்துட்டு நம்ம கௌதமையும் இலக்கியாவையும் அழிக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சிருக்கணும். இதுக்கப்புறம் யோசிச்சு எந்த ஒரு பிரயோஜனமே கிடையாது. சொத்து சொத்துன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கோடியில் நிற்கிற நிலைமை இப்போ கூடிய சீக்கிரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமும் இலக்கியாவும் இந்த பூமி பூஜையை போட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்துட்டு இருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி நம்ம கார்த்திக்கும் ஜானகியும் இருந்துட்டு என்னதான் சொன்னாலுமே கூட, என்னதான் அவங்கள பிரிச்சு வேற இடத்துக்கு அனுப்பிச்சு வச்சாலுமே கூட கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமி பூஜைக்கு அவங்க போயே தீருவாங்கன்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் இந்த எஸ்எஸ்கேவை போய் ஏவி விட்டு கடைசியில அந்த பூமி பூஜையை கெடுக்கலான்னு சொல்லிட்டு வந்து இந்த அஞ்சலி நினைச்சுக்கிட்டு இருந்தான். ஆரம்பத்துல அவ நினைச்ச மாதிரி எல்லாமே போயிட்டு இருந்தது மட்டும் இல்லாம இங்க அந்த பூமி பூஜையை நடத்த முடியாம வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தவிக்கிற தவிப்பை பார்க்கணும், அதுக்கப்புறம் கார்த்திகை இந்த கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அடிக்கிறத நம்ம பார்க்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நினைச்சு இந்த அஞ்சலி இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கேவோட கார்ல வந்து பார்த்தீங்கன்னா பின் சீட்ல உட்காந்துக்கிட்டு இருக்கான். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற யாருக்குமே தெரியாது. ஆனா கமிஷனர் மாஸ் என்ட்ரி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இந்த அஞ்சலி உள்ள உட்காந்துக்கிட்டு பயந்துகிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதையே காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் கௌதமும் இருந்துகிட்டு இந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரண அடியை தான் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி கொடுக்க போறாங்க. நம்ம கௌதம்க்கு நல்லாவே தெரியும், என்ன ஒரு அதாவது சின்ன ஒரு விஷயமா இருந்தாலே இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு மூக்க நுழைச்சு கடைசியில அதை நடக்க விடாம பண்ணிடுவான். இது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விஷயம். அதாவது என்னதான் இந்த நிலம் வந்து நம்ம பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருந்தாலுமே கூட இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தை கொண்டு வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கமிஷனரையும் இன்வைட் பண்ணதுனால ரொம்பவே நல்லதா போயிடுச்சு. கமிஷனர் இங்க மாஸ் என்ட்ரி கொடுக்குறாரு. அதை பார்த்துட்டு தான் அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அல்லுல வந்து காருக்குள்ள உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஆனா வர்ற நம்ம இவங்க அதாவது கமிஷனர் இருந்துகிட்டு இங்க வந்ததுக்கு அப்புறமா ஒரு மிகப்பெரிய உண்மையையே சொல்ல போறாங்க. அதை கேட்டுதான் இந்த அஞ்சலி இன்னமும் அதிர்ச்சியாக போறான். அதாவது இங்க வந்த நம்ம கமிஷனர் இருந்துகிட்டு இப்போ அந்த போலீஸை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திட்டி விரட்டிடுறாங்க. ஒழுங்கு மரியாதையா ஸ்டேஷனுக்கு போங்க, என்ன எங்களுக்கு உங்களுக்கு வேலை, எல்லாத்தையுமே நான் பாத்துக்கிறேன் போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதுக்கப்புறம் கூட வந்த அதாவது அந்த சொத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னோடதுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் பத்திரத்தை தூக்கிட்டு வந்தான் பாத்தீங்களா, அவனை அடி அடி நடிச்சு வெளுத்து கட்டி விசாரிக்கும் போது இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கேவை வந்து கை காட்டிட்டாங்க. இதுல பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம கௌதம் எஸ்எஸ்கே மேல பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. அதே சமயம் இப்போ நம்ம கமிஷனர் இருந்துட்டு இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. இவ்வளவு நாளா கௌதம கொல்ல பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா பைரவி தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே தப்பா நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த குற்றவாளி அதாவது அந்த லேடி யாருன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணும்னா இந்த எஸ்எஸ்கேவோட காரை பேக் டோரை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுங்க, அப்போ உங்களுக்கு தெளிவா புரியும் யார் வந்து கௌதம கொல்ல பார்த்ததுன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் எல்லாருக்குமே எக்ஸைட்மென்ட் தாங்க முடியல. அப்படி இந்த எஸ்எஸ்கேவோட கார்ல யாரு தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியா கார தொறந்து பார்க்கும்போது தான் தெரிய வரப்போகுது, அது அந்த அஞ்சலி தான் சொல்லிட்டு. இத பார்த்த உடனே நம்ம கார்த்திக் பயங்கர அதிர்ச்சி ஆயிருவாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இங்க நம்ம கௌதம் இலக்கியாவோட சோகத்த பார்க்கணும்னு வந்த அஞ்சலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட்ட குடுத்து கடைசியில மாட்ட வச்சுட்டாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.